தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு நீதிமன்ற உத்தரவின்படி தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த ஆண்டு நடைபெறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. போட்டிகள் நடத்தப்படாவிட்டால் பெரும் பொருளாதார இழப்பை சந்திக்க நேரிடும் என்று கூறுகின்றனர் காளை வளர்ப்போர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
தமிழர்களின் மாண்பு, மரபு, வீரம், சமத்துவம் ஆகியவற்றிற்கு எடுத்துக்காட்டாக பல நூற்றாண்டினை கடந்த வீர விளையாட்டாக ஜல்லிக்கட்டு போற்றப்பட்டு வருகிறது. இந்த விளையாட்டில் காளைகளை துன்புறுத்துவதாக விலங்கு நல ஆர்வலர்கள் தொடர்ந்த வழக்கில் ஜல்லிக்கட்டிற்கு தடை விதிக்கப்பட்டதால் கடந்த ஆண்டு முதல் போட்டிகள் நடத்தப்படவில்லை. எனினும் இந்த ஆண்டு போட்டிகள் நிச்சயம் நடைபெறும் என்ற எதிர்பார்ப்பில் காளைகளை தன் சொந்த பிள்ளைகள் போல் இன்னமும் தமிழகத்தின் பல கிராமங்களில் வளர்த்து வருகின்றனர். வீட்டில் பாசத்தோடும் களத்தில் சீறி பாய்ந்தும் திரிந்த காளைகள் தற்போது கொட்டத்தில் கட்டி வைப்பதை பார்க்கும்போது வேதனையாக உள்ளதாக கூறுகின்றனர் பொதுமக்கள். ஜல்லிக்கட்டு போன்ற போட்டிகள் நடைபெறாவிட்டால் நாட்டு இன மாடுகளின் இனவிருத்தி இல்லாமலே போய்விடும் எனவும் பொருளாதார ரீதியாகவும் பாதிப்பை சந்திக்க நேரிடும் என்கின்றனர் காளை வளர்ப்போர்.
நாங்கள் மாட்டை வந்து பெற்ற குழந்தைய காட்டிலையும் கவனித்து தான் வளர்க்குறோம். மாடு வந்து வளர்க்குறது வந்து குழந்தைய கூட ஒரு நாளைக்கு வந்து காலையில் போனால் சாயந்தரம் வந்து பார்ப்போம். ஆனால் மாடை வந்து அப்படி இல்லை, தெய்வமாக நினச்சி ஜல்லிக்கட்டு மாடு வளர்க்குறது வந்து தெய்வமாக வளர்ச்சி தான். இப்போ இந்த ஜல்லிக்கட்டு தடை பண்ணுறதே வந்து நாட்டு மாட்டை இடத்தோட அழிக்கணுன்ற ஒரே நோக்கத்தோட, வாணிய நோக்கத்தோடு தான் வந்து இந்த ஜல்லிக்கட்டை வந்து தடை பண்ணுறாங்க.
இந்த மாட்டை பராமரிப்பு பண்ணுறோம்டா ஒரு ஜல்லிக்கட்டு திருவிழான்றது வந்து பொங்கல் வந்து திருநாளாக நாங்கள் கொண்டாடுறோம் தமிழ்நாட்டில். அதையும் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புனால நின்று விட்டு போச்சு. இந்த காளைகளை வளர்க்குறதுக்கு எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதை வந்து மத்திய கவர்மெண்ட்டு மாநில கவர்மெண்ட்டு இணைந்து இதை வந்து இந்த வருஷம் கண்டிப்பாக நடத்துகிற மாதிரி தமிழ்நாட்டுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை வழங்கி நடத்தி கொடுக்கணுமா.
ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் ஜல்லிக்கட்டு காளைகளை வாங்கி வியாபாரம் செய்பவர்களும் மிகுந்த பாதிப்பை சந்தித்துள்ளதாக கூறுகின்றனர் வியாபாரிகள்.
ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு காளைகளோட விலை வந்து 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு. காங்கேயம் காளை அந்த காளையெல்லாம் வரும்போது 1.5 லட்ச ரூபா வேல்யூக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஜல்லிக்கட்டு தடை பண்ணனால சராசரி சந்தையில் மதிப்பு 1.5 லட்ச ரூபாய்க்கு இருந்த காளையோட மதிப்பு வெறும் 10,000 15,000த்துக்கும் இருக்குது. இந்த மாடை நாங்கள் வாங்கி விற்கும் போது வியாபாரிகளுக்கு என்ன கிடைக்கும்? மொத கிடைச்சதுலாம் தான் ஜாஸ்தி. இப்போலாம் வெறும் 2,000 இல்லை 500 வந்து அவங்கள்ட்ட கேட்டு வாங்குறதே பெரிய விஷயமா இருக்குது.
இந்த ஆண்டும் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தடை நீடித்தால் தமிழர்களின் பாரம்பரியத்தை இளைய தலைமுறையினர் மறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்று ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். அதனால் உடனடியாக ஜல்லிக்கட்டு போட்டிக்கான தடையை நீக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
கம்பீரத்தோடு தமிழர்களின் பண்பாட்டையும் வீரத்தையும் பறைசாற்றி வந்த ஜல்லிக்கட்டு சென்ற வருடம் நடைபெறாமல் இருந்ததை காளை வளர்ப்போரா இருக்கட்டும், வியாபாரிகளுக்கும் பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியான பிரச்சனையை ஏற்படுத்தியதை நம்ம பார்க்க முடிஞ்சது. நிச்சயம் இந்த வருடமாவது நடைபெற்று இது போன்ற காளைகள் இனத்தை காக்கவும் நாட்டு இன மாடுகளை இனவிருத்தி செய்யவும் ஜல்லிக்கட்டு வேண்டும் என்பதை இந்த காளை வளர்ப்போர் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒளிப்பதிவாளர் அருணுடன் ஜான்சி மாலாஸ்ரீ, News 7 Tamil, Palamedu.